தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. வாழ்க்கையின் ரகசியமே பற்றற்ற தன்மைதான். பற்றற்ற வாழ்க்கை தான் மிகச்சிறந்த வாழ்க்கை. பற்றற்ற மனிதன்தான் உலகத்திலே சிறந்த மனிதன். ஆம் சகோதரர்களே, பாருங்கள், நமக்கு நம்முடைய உடல் மீதே பற்று அதிகம், ஆசை அதிகம். நம்முடைய உடை மீது பற்று, நம்முடைய ஆடை அணிகலன்கள் மீது பற்று, நகைகள் மீது பற்று, வண்டி வாகனங்கள் மீது பற்று, வீடு மீது பற்று, நிலபுலன்கள் மீது பற்று, பிள்ளைகள் மீது பற்று, புருஷன் மீது பற்று, மனைவி மீது பற்று, பெற்றோர்கள் மீது பற்று, உற்றார் உணவர் உறவினர்கள் நண்பர்கள் என்ற எல்லாவற்றின் மீது நாம் பற்று வைக்கிறோம். உலகத்தின் மீது தீராத பற்று கொள்கிறோம். எல்லா சிற்றின்பங்களிலும் நாம் ஈடுபடுகிறோம். இப்படி நம்ம வாழ்க்கை முழுவதும் பற்று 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 என்று சொல்லி அத்தனையும் நாம் சிறைப்பட்டு சிக்கி தவிக்கிறோம். பாருங்கள், உண்மையாக வாழ்க்கையின் ரகசியமே பற்றற்ற ஒரு தன்மை தான் சகோதரர்களே. இப்படி அநேக பற்றுகளில் நாம் சிக்கும் தவிக்கும்போது அநேக பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டு நம்மையும் வாட்டுகிறது, நமது மூலமாக பிறரையும் அதை வாட்டுகிறது. நாம் இவையெல்லாம் சிந்திப்பதே இல்லை. எப்படியாவது காசு சம்பாதிக்கணும், யாரையாவது ஏமாற்றி எப்படியாவது நம்ம காசு சம்பாதிச்சிடணும் என்று சொல்லி நாம் வாழ்கிறோம். இதெல்லாம் அர்த்தமில்லாத வாழ்க்கை. பாருங்கள், வேத புஸ்தகத்தில் யோபு என்று ஒரு பக்தன் இருந்தார். அவருக்கு நிறைய நில புலன்கள் இருந்தது, எக்கச்சக்க சொத்து இருந்தது, பத்து பிள்ளைகள் இருந்தார்கள். ஆனால் அந்த யோபு என்பவர் தன் பிள்ளைகள் மீது பற்று வைக்கவில்லை, தனக்கு இருந்த அத்தனை ஆஸ்திகள் மீதும் பற்று வைக்கவில்லை. அவர் ஒரு பற்றற்ற ஒரு எளிய வாழ்க்கை தான் வாழ்ந்தார். பற்று வைக்காத ஒரு தெளிந்த மனிதனாக அவர் இருந்தார். அதனாலே கடவுள் அவரை குறித்து சாட்சி கொடுத்தார். உலகத்திலேயே யோபுவை போல உத்தமன் ஒருவனும் இல்லை என்பதாக சாட்சி கொடுத்தார். அந்த சாட்சியை நிரூபிக்கும் வண்ணமாக, அதை மெய்ப்பிக்கும் வண்ணமாக அந்த யோபுவுக்கு சில சோதனைகளையும் அவர் அனுமதித்தார். ஒரே இரவிலே யோபு தன்னுடைய பத்து பிள்ளைகளையும் இழந்தார். அவருடைய வீடு, ஆஸ்தி, சொத்து, பத்தி எல்லாவற்றையும் துறந்தார். எல்லாம் அவரை விட்டு போயிடுச்சு ஒரே இரவிலே.
அப்போது யோபுவுடைய மனைவி பயங்கர கோபம் கொண்டு காணப்படுகிறாள். ஆனால் யோபுவோ அப்படியெல்லாம் அவர் கோ கோபப்படவில்லை, பதட்டப்படவில்லை, குழப்பமடையவில்லை. மிகவும் சாந்தமாக, மிகவும் தெளிவாக, இவையெல்லாம் எனக்கு கர்த்தர் தான் கொடுத்தார், கர்த்தரே எடுத்துக்கொண்டார், கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்தார், கடவுளுக்கு நன்றி, கடவுளுடைய நாமம் வாழ்க என்று அழகாக அவர் சொல்கிறார். பாருங்கள், அவர் கடவுளை குறித்து முறுமுறுக்கவில்லை, கடவுளை சபிக்கவில்லை, கடவுளை ஏசவில்லை. ஏ கடவுளை, உனக்கு கண் இருக்கிறதா, இப்படி எனக்கு பத்து பிள்ளைகளையும் பறித்து கொண்டாயே என்று சொல்லி அவர் கடவுளை கடவுளிடம் சண்டை போடவில்லை. அவர் ஞானியாக காணப்பட்டார், பற்றற்றவராக இருந்தார். அவருக்கு எல்லா ஆஸ்தியும் இருந்தது, ஆனால் ஆஸ்தி மீது அவர் பற்று வைக்கவில்லை. பத்து பிள்ளைகள் இருந்தார்கள், பத்து பிள்ளைகள் மேலும் பற்று வைக்கவில்லை. அவருக்கு தெரியும், இந்த பிள்ளைகள் நம்முடையது அல்ல, அதெல்லாம் கடவுள் கொடுத்தது. அதே போல் நம்முடைய ஆஸ்தி பாஸ்தி எல்லாம் நம்முடையது அல்ல, அதெல்லாம் கடவுள் கொடுத்தது, கடவுளுடையது. அவ்வளவு ஏன் நம்முடைய சரீரமும் நம்முடைய ஜீவனும் நம்முடையதல்ல, எல்லாம் கடவுள் கொடுத்தது. இரவலாக நாம் இந்த உடல் என்ற வீட்டில் தங்கி இருக்கிறோம் குறிப்பிட்ட காலம், அப்புறம் தான் நம்ம இதை விட்டு போட்டு போக வேண்டியதான். அப்படி வாழ்ந்தார். கடவுளை தன் வாழ்க்கை முழுவதும் மகிமைப்படுத்தினார். பின் நாட்களில் அவர் இழந்த அத்தனையுமே திரும்ப பெற்றுக்கொண்டார் என்பதாக சரித்திரம் சொல்கிறது பைபிளிலே. அதே போல் நமக்கு வீடு இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம், ஆஸ்தி பாஸ்தி இருக்கலாம், பெண் ஜாதி பிள்ளைகள் எல்லாம் இருக்கலாம். ஆனால் அத்தனை மீது நாம் பற்று வைத்து விடக்கூடாது சகோதரர்களே. எதன் மீது பற்று வைக்க வேண்டும்? எதன் மீதும் பற்று வைக்கக்கூடாது. மதத்தின் மீதும் பற்று வைத்து விடக்கூடாது. நாம் இந்த இந்த இனம் என்று சொல்லி, உயர்ந்த இனம் என்று சொல்லி அந்த நம்முடைய இனத்தின் மீதும் பற்று வைத்து விடக்கூடாது. நம்முடைய ஜாதியின் மீதும் பற்று வைக்கக்கூடாது. நம்முடைய கல்வியின் மீதும் பற்று வைத்து விடக்கூடாது. நம்முடைய உத்தியோகத்தின் மீதும் பற்று வைத்து விடக்கூடாது. நம்முடைய வருமானத்தின் மீதும் பற்று வைத்து விடக்கூடாது. இது எல்லாம் நம்மளை சிறைப்படுத்தக்கூடிய காரியங்கள், நமக்கு மிகுந்த துன்பத்தை விளைவிக்கக்கூடிய காரியங்கள், விஷயங்கள். உள்ளத்தின் அடி ஆழத்திலே பற்றற்ற தன்மையாய் களங்கமற்றவர்களாக தாமரை இதழில் தாமரை இலை இலையிலே நீர்த்துளி எப்படி பட்டால் தெறித்து போகும், அதுபோல் இந்த உலகத்திலே நாம் பற்றற்ற ஒரு வாழ்க்கை வாழ தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் மிகுந்த மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை, பேரானந்தமான வாழ்க்கை. பற்றற்ற தன்மை என்றால் மெய்யாகவே பற்றற்ற தன்மையாக இருக்க வேண்டும். அது மிக கடினமான ஒன்று தான், அது லேசான விஷயம் அல்ல. நன்றி.